கடவுள் நினைச்சா எதை வேணாலும் பண்ணலாம் அப்படின்னு நான் நினைக்கிறேன். அவர் வந்து ஒரு செகண்ட்ல வந்து எதை வேணாலும் மாத்தி அமைக்க முடியும். அதே மாதிரி நிமிஷா பிரியாவோட வாழ்க்கையும் கண்டிப்பா வந்து நாளையோட முடியதா இருந்தக்கூடிய வாழ்க்கையை வந்து கண்டிப்பா அவர் வந்து மறுபடியும் ஆரம்பிச்சு வைப்பார் அப்படின்னு நம்பிக்கை எனக்கு இருக்கு. உங்களுக்கு இதை பத்தி என்ன தோணுதுன்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. நிமிஷா பிரியா அப்படின்னு சொல்லி ஒரு கேரள பெண், இவங்க ஒரு நர்ஸு. இவங்களுக்கு நாளைக்கு ஏமன் நாட்டுல இருந்து தூக்கு தண்டனை வந்து விதிச்சிருக்காங்க. நாளைக்கு 16ஆம் தேதி. இத கடைசி நேரத்துல வந்து இதை கொஞ்சம் தள்ளி வச்சிருக்காங்க. எதற்காக அப்படின்னு சொல்லிட்டு பாத்தீங்கன்னா, இவங்க ஏமன் நாட்டுல ஒரு கிளினிக் மாதிரி வச்சு ரன் பண்ணிட்டு இருக்காங்க. ஃபர்ஸ்ட் வந்து இவர் மிகவும் ஒரு ஏழை குடும்பத்தை சேர்ந்தவங்க நிமிஷா பிரியா. இவங்க நர்ஸ் படிக்கணும்னு சொல்லி நிறைய பேர் நர்ஸ் படிச்சாச்சுன்னா வெளிநாடுகள்ல வேலை கிடைக்கும் அப்படிங்கிறது சொன்னது காரணமா இவங்க நர்ஸ் படிச்சிருக்காங்க. பட் இவங்களுக்கு 12th முடிச்சுட்டா நர்ஸ் படிக்கணும் அப்படிங்கிறது தெரியாது. அங்கங்கே வந்து இங்க வந்து நர்ஸ் படிக்கலாம், இங்க வந்து டிப்ளமோ சர்டிபிகேட் தரப்படும் அப்படின்னு சொல்லி எழுதி போட்டுப்பாங்க தெரியுமா? அங்கங்கே இங்க வந்து கோர்ஸ் பண்ணா வந்து சர்டிபிகேட் தருவோம், இவ்வளவு காசு கட்டினா போதும் அப்படிங்கிற எழுதி போட்டிருப்பாங்களே. அது மூலமா இவங்க படிச்சு ஏதோ ஒரு அரபு நாட்டுக்கு போனா போதும் அப்படிங்கிற மாதிரி ஏமன் நாட்டுக்கு வர்றாங்க. ஏமன் நாடு வந்து மிகவும் ஒரு ஏழ்மையான நாடு. இவங்க பொதுவாவே நம்ம கேள்விப்பட்டிருப்போம், நம்ம ஊர்கள்லயுமே வந்து நர்சிங் முடிச்சவங்களுக்கு வந்து வெளிநாடுகள்ல வந்து சவுதி அந்த மாதிரி இடங்கள்ல வந்து நல்ல வேலை இருக்கு, நல்ல ஒரு சம்பளம் கிடைக்கும் அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் சொல்லி நம்மளே கேள்விப்பட்டிருப்போம். அது மாதிரி இந்த பெண்ணும் வந்து அவங்க அங்க போயிருக்காங்க. அதுக்கப்புறமா வந்து ஊருக்கு கூப்பிட்டு திருமணம் பண்ணி வச்சிருக்காங்க. திருமணம் பண்ணதுக்கு பிறகு அவருடைய கணவர் தாமஸ்ங்கிறவர் வந்து சேர்ந்து அவங்க மனைவி கூட வந்து ஏமன் நாட்டுக்கு போயிருக்காங்க. போயிட்டு அங்க ஏதாச்சும் வேலை தேடிக்கலாம் அப்படின்னு சொல்லி அங்க போயிட்டு அவங்களுக்கு அந்த கிடைக்கிற சம்பளம் பத்தாம வறுமையின் காரணமா அவங்க குழந்தையும் பிறக்குது. குழந்தையும் கூட்டிட்டு அவர் வந்து ஊருக்கு வராரு. அப்ப இவங்க அவருக்கு வந்து ஒரு யோசனை வந்து நம்ம கிளினிக் ஸ்டார்ட் பண்ணலாமே அப்படின்னு சொல்லி யோசனை வந்து ஊர்ல இருந்து உங்க சொந்தக்காரங்க, தாமஸோட சொந்தக்காரங்க, இவங்க சொந்தக்காரங்க அப்படிலாம் சேர்த்து ஒரு 50 லட்சம் ரூபாய் எடுத்துட்டு போயிட்டு இவங்க வந்து கிளினிக் ஸ்டார்ட் பண்றாங்க. எப்பவுமே பாத்தீங்கன்னா ஒரு நாட்டுல போய் நம்ம பிசினஸ் பண்ணணும்னு சொன்னா அந்த நாட்டுல ஒரு குடியுரிமை பெற்ற ஒருத்தவங்க வந்து கண்டிப்பா வந்து அதோட ஷேர் ஹோல்டரா கண்டிப்பா இருக்கணும் அப்படிங்கறது வந்து எல்லா நாட்டிலயுமே இருக்கக்கூடிய ஒரு விஷயம். இதுல அந்த நாட்டுல இருந்து ஒருத்தர் மகதுன்னு சொல்லி ஒருத்தர் கூட வந்து இவங்க கிளினிக்கை வந்து பார்ட்னரா வந்து பண்ணிட்டு இருக்காங்க. பண்ணிட்டு இருக்கும்போது இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னு சொன்னா, இப்போ ஒரு இதுல சைன் பண்ணணும் அப்படின்னு சொன்னா ரெண்டு பேருமே சைன் பண்ணா அது வந்து செல்லுபடியாகும் அப்படிங்கிறது ஒண்ணு. ஆனா இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, அவரு இல்ல நான் இவங்க ரெண்டு பேர் யாராச்சும் ஒரு ஆள் கையெழுத்து போட்டாலே செல்லுபடியாகுங்கிற மாதிரி வந்து பண்ணிட்டாங்க. இந்த டைம்ல இவங்க கஷ்டப்பட்டு உழைக்க உழைக்க அவர் யாருன்னு உழைக்க உழைக்க என்ன பண்ணிட்டாங்கன்னு பாத்தீங்கன்னா, அவர் யாருன்னா இவங்க கிளினிக் ஸ்டார்ட் பண்ணதுல அந்த பிரசவம் பாக்குறதுக்காக ஒருத்தவங்க வந்திருக்காங்க. அந்த பிரசவம் பார்க்க வந்திருக்கக்கூடிய ஒரு பெண்ணுடைய கணவர் தான் இவங்க. அவருக்கு வந்து இவங்க மேல ஆசைப்பட்டு சில பேர் சொல்றாங்க லிவிங் டுகெதர்ல இருந்தாங்க கல்யாணம் பண்ணிக்கிட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்றாங்க. சில பேர் வந்து அவர் வந்து கட்டாயப்படுத்தி அந்த மாதிரி படிச்சிருந்தார் அப்படிங்கிற மாதிரி நிறைய சொல்றாங்க. பட் அது என்ன நடந்ததுன்னு சொல்லிட்டு கடவுளுக்கு மட்டும்தான் தெரியும். அவர் என்ன பண்ணிட்டாருன்னு சொன்னா, இவங்க கஷ்டப்பட்டு சம்பாதிக்கிற பணத்தை வந்து பேங்க்ல இருந்து இவர் வந்து எடுத்து எடுத்து இருந்திருக்காரு. கடைசியில வந்து இவங்களை வந்து ரொம்ப வந்து டார்ச்சர் பண்ணிருக்காங்க. செக்ஸ் டார்ச்சர் பண்ணிருக்காரு. செக்ஸ் டார்ச்சர் வந்து இவர் மட்டும் இல்லாம இவங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கும் வந்து ஒத்துழைக்கும் மாதிரி வந்து நிறைய டார்ச்சர் பண்ணிருக்காங்க.
இது வந்து இதனால வந்து இவ ஒருவேளை ஓடி போயிருவாளோ அப்படின்னு சொல்லி ஒரு பயத்தை வந்து இவங்க என்ன பண்ணிட்டாங்கன்னா, இவங்களுடைய பாஸ்போர்ட்டை எடுத்து ஒளிச்சு வச்சுட்டாரு. இதை வந்து இவங்க ஃப்ரெண்டு கிட்ட இவங்க சொல்லியிருக்காங்க. உடனே அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இவருக்கு வந்து ஆன்டிபயோட்டிக் இன்ஜெக்ஷன் போடக்கூடிய ஒரு இது இருக்கு. ஸோ அதுல வந்து அந்த மயக்க மருந்து வந்து கொஞ்சம் கலந்து வந்து இன்ஜெக்ட் பண்ணி விட்டுரு, அதுக்கு அவர் மயக்கமா இருக்கிற டைம்ல வந்து நீ தேடி வந்து பாஸ்போர்ட் எடுத்துட்டு போயிடலாம் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. இந்த டைம்ல இவங்க என்ன பண்ணிருக்காங்கன்னா, அந்த டோஸ் வந்து கொஞ்சம் அதிகமா போட்டிருக்காங்க. மேபி சீக்கிரமா வந்து எழும்பிட்டா என்ன பண்றதுக்கு. இந்த டோஸ் வந்து அதிகமாகி இவர் இறந்திருக்காரு. இறந்ததுனால வந்து அந்த பெண் வந்து தப்பிச்சுட்டாங்க, கூட இருந்தவங்க. இவங்க மாட்டிக்கிட்டாங்க. இவங்க இறந்ததுனால வந்து என்ன பண்ணிட்டாங்கன்னா, என்ன பண்றதுன்னு தெரியாம துண்டு துண்டா வெட்டி ஒரு டேங்க்ல போட்டாங்க. இதை வந்து அந்த கூட இந்த பெண் ஓடி போயிட்டாங்க. இவங்க போறதுக்கு முன்னாடி வந்து போலீஸ் கண்டுபிடிச்சு இவங்களை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க. அந்த நாட்டினுடைய சட்டப்படி பாத்தீங்கன்னா, தப்பு பண்ணியாச்சுன்னா வந்து அதுக்கான தண்டனை வந்து மரண தண்டனை. மரண தண்டனை போட்டதுக்கு அப்புறமா கருணை மனு அந்த மாதிரி எந்த இதுவுமே கிடையாது. தண்டனை தண்டனை அவ்வளவுதான். ஒரே ஒரு ஆப்ஷன் இருக்கு, பிளட் மணி. அதாவது அந்த இறந்து போனவருடைய ரிலேஷன்ஷிப்ல இருந்து யாராச்சும் ஒருத்தங்க இவங்களை மன்னிச்சிடலாம் பரவாயில்ல அப்படின்னு சொன்னா மட்டுமே அந்த மனு வந்து தள்ளுபடி ஆகுமே தவிர வேற எந்த ஒரு விதத்துலயும் வந்து அவங்களுக்கு இது ஆகாது. இப்படி இருக்க சிச்சுவேஷன்ல வந்து இவங்களுக்கு தண்டனை உறுதி செய்யப்பட்டு ஜூலை 16ஆம் தேதி, அதாவது நாளைக்கு வந்து தண்டனை உறுதி செய்யப்பட்டிருக்கு. ஆனா கடைசி நேரத்துல வந்து அதை வந்து தள்ளி வச்சிருக்காங்க. இது எதனால் ஏன்னு சொல்லிட்டு ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு ரீசன் சொல்லிட்டு இருக்காங்க. ஏதோ ஒரு ரீசன்னால வந்து இவங்க தன்னை காப்பாத்துக்கிறதுக்காக அவங்க வந்து அவர் வந்து உடல் ரீதியாகவும் மன ரீதியாகவும் ரொம்ப டார்ச்சர் பண்ணதுனால இவங்களை காப்பாத்திக்கிறதுக்காக வந்து கொலை பண்ணிருக்காங்க. ஆனா சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, துண்டு துண்டா வெட்டி போடுறதுக்கு அவங்களுக்கு என்ன ரைட்ஸ் இருக்கு அப்படிங்கிற மாதிரி, கொலை பண்ணதோட சரி இந்த மாதிரி ஏன் பண்ணாங்க அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. எல்லாமே வந்து கடவுளுக்கு தான் தெரியும். கண்டிப்பா அந்த பொண்ணு வந்து கஷ்டப்பட்டு ஒரு ஏழை குடும்பத்திலிருந்து வந்து இவ்வளவு கஷ்டப்பட்டு பண்ணியிருக்காங்க. இந்த டைம்ல இவங்களுக்கு கண்டிப்பா நீதி கிடைக்கணும்னு சொல்லிட்டு எல்லாரும் ஆசைப்படுறாங்க. இவங்களுக்கு மரண தண்டனை நீக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நிறைய பேர் ஆசைப்படுறாங்க. நானும் வந்து கடவுள்கிட்ட வேண்டிக்கிறேன், கண்டிப்பா வந்து இவங்களுக்கு ஒரு நல்ல தீர்ப்பு கிடைக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நான் நினைக்கிறேன்.